டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க திமுகவுடைய ஊழல் பட்டியல்கள் எல்லாம். இதுல டி.ஆர்.பாலு அவர்கள் டெஃபர்மேஷன் கேஸ் போட்டிருந்தாரு. அது சம்பந்தமா இன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அண்ணாமலை அவர்களும் டி.ஆர்.பாலு அவர்களும் நேரடியாக ஆஜராயிருந்தாங்க. நீதிமன்றத்துல என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது அப்படின்ற விவரங்களை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் குறிப்பிட்ட வழக்கானது இன்னைக்கு சென்னையோட சைதாப்பேட்டை குற்றவியல் நீதிமன்ற வளாகத்தில் இருக்கிற ஒரு நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டது. அதற்கு இன்று என்ன திமுகவின் பொருளாளர் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் திரு டி.ஆர்.பாலு அவர்கள் ஆஜராகியிருந்தார். அவர் தான் இந்த வழக்கை தொடுத்த தொடுத்தவர். நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் முன்னாள் பாஜக மாநில தலைவர், தற்போது தேசிய பொதுக்குழு உறுப்பினர், ஒரு ஃபைல் ஒரு காணொலி காட்சி ஒன்று நடத்தினார். அவர் மாநில தலைவராக இருக்கச்ச சென்னை பாஜ தமிழ் தமிழக பாஜக தலைமையகத்தில். அதாவது பொதுவாக எப்படின்னா டிஎம்கேல இருக்கிறவங்க எந்த அளவுக்கு துஷ்பிரயோகம் பண்ணி எவ்வளோ எவ்வளோ சொத்துக்கள் சேர்த்துருக்காங்கிறத பற்றி தான் டிஎம்கே ஃபைல்ஸ்னு போட்டார். இதுக்கு முகாந்திரம் எப்படின்னாக்கா வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த தற்பொழுது முன்னாள் அமைச்சரும் தற்பொழுதைய பெயிலில் இருக்கிற அவர்கள் ஒரு துணுக்கு மாதிரி ஒரு வேலையை பண்ணார். என்னன்னாக்கா திரு அண்ணாமலை அவர்கள் கட்டியிருக்கிற வாட்சு, ரஃபேல் வாட்சு, அது வந்து இவ்வளவு வந்தது, அவருக்கு ஏது முகாந்திரம் அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு க இது பிரச்சனையை கிளப்பினார். அதற்கு பதிலடியாக நான் கொடுக்குறேன் பாருங்க, திமுக பதில் பதிலடியாக கொடுக்குறேன் என்னென்ன இதுன்னு சொல்கிற மாதிரி இந்த டிஎம்கே ஃபைல்ஸுங்கிற காணொலி காட்சியை நடத்தின போது டிஎம்கேல நடக்கிற விழா வந்து என்னென்ன அமக்கணும், எந்தெந்த அளவுக்கு துஷ்பிரயோகம் செய்து பணம் சம்பாதிச்சிருக்காங்க, அவங்க எலெக்ஷன் அஃபிடவிட்டில் முன்னைய காலத்துக்கும் தற்போதைய காலத்துக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, சொத்துக்கள் எவ்வளோ அதிகமாக இருக்குது, அவங்க குடும்பத்தார்கள் அந்தந்த குறிப்பிட்ட சில முக்கிய தலைவர்கள்லாம் தற்பொழுது அமைச்சர்களாக இருக்காங்க, முதிய முதலமைச்சராக இருக்கார், துணை முதலமைச்சர், அந்த மாதிரி வரிசையாக பெரிய கேட்டகரியெல்லாம். ஸோ அதெல்லாம் விழாவரியாக போட்டிருந்தாரு. அப்படி இருக்கும்போது அதுலேயே கூடவே தன்னுடைய வாட்சினுடைய விவகாரம் எப்படி தனக்கு கிடைச்சதுங்கிறதுக்கான முகாந்திரத்தையும் ஒரு ரெசிப்ட்டையும் வந்து காட்டினார். அதில் அது அதுக்கு தான் முக்கியமாக இந்த காணொலி காட்சி நடத்தப்பட்டதாக அவருடைய தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் டி.ஆர்.பாலு அவர்கள் தன்னை மட்டும் ஏதோ தாக்கின மாதிரி ஒரு சில வழிகளை வந்து அவர் கா தன்னுடைய இவருடைய எலெக்ஷன் அஃபிடவிட்டில் வந்ததை வச்சு இவர் போட்டு காட்டினதை வந்து தன்னை மட்டும் தாக்கின மாதிரி ஒரு அவதூறு வழக்கு இந்த நான் குறிப்பிட்ட நீதிமன்றத்தில் தொடர்ந்தார். தொடர்ந்துட்டு அது அதுக்கு வந்து முதல்ல தொடர்ந்ததுக்கப்புறம் அவர் பொட்டியில் ஏறி அந்த வழக்கு விசாரணைக்கான முதல் ப பிரமாண பத்திரத்தில் பாக்ஸில் ஏறி சொல்லணும், அது முடித்தார். அதுக்கப்புறம் இப்போ குறுக்கு விசாரணை நடந்துட்டுருக்கு. இந்த குறுக்கு விசாரணை இதுக்கு முன்னாடியே போன மாதமும் நடந்தது ஆரம்பம். அது ஒரு சில பகுதிகள் கேட்கப்பட்டு அப்புறம் இன்னைக்கு வந்து வ வாய்தா இருந்தது. இந்த வாய்தாக்கு ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க.
திரு அண்ணாமலை அவர்களும் ஆஜராயிருந்தார், திரு டி.ஆர்.பாலு ஆஜராயிருந்தார். ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பித்த இந்த குறுக்கு விசாரணை மூணு மணி வரைக்கும், மூணு மணி சாரி ரெண்டு மணி வரைக்கும், ஒன்னே முக்கால் வச்சுக்கோங்களேன், அதாவது உணவு இடைவேளைக்கு முன்னாடி வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம், ஆமாம் ஆமாம் மூணு மணி நேரம் வச்சுப்போமே, மூணு மணி நேரத்துக்கு குறுக்கு விசாரணை நடந்தது.
ஏறக்குறைய மூன்று மணி நேரம் நடந்திருக்கு. ஓகே,
அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து அவர் கொடுத்த
இல்ல இதுல குறுக்கு விசாரணை வந்து அண்ணாமலை அவர்கள் பண்ணாரா, டி.ஆர்.பாலு அவர்கள் பண்ணாரா, இல்ல இரு தரப்பும் பண்ணாங்களா விசாரணை?
இல்லை, குறுக்கு விசாரணை செய்யப்படுவது யாருனாக்கா புகார் அளித்தவர் புகார் அளித்தவர் டி.ஆர்.பாலு. அவர் வந்து குற்றம் சாட்டப்பட்ட திரு அண்ணாமலை தரப்பு வழக்கறிஞர் தான் இன்னைக்கு பண்ணாரு. அவர் பால் கனகராஜ் அவர் தான் பண்ணாரு. திரு அண்ணாமலை அவர்கள் செய்யலை. அதுக்கான அந்த பின்னாடி என்னன்னு சொல்றேன் நான். அப்போ அவர் விசாரித்த போது குறுக்கு விசாரணை ஆரம்பித்தது திரு பால் கனகராஜ் பதினோரு மணி சுமாருக்கு ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் சில கேள்விகள்லாம் அவர் கொடுத்த புகார் மனுவில், அவர் கொடுத்த வக்கீல் நோட்டீஸ்லும், அவர் ஆதாரங்களாக நம்பியிருந்து சில சாட்சி ஒரு டாக்குமெண்ட்ஸ் நகல்கள் அதையும் மேலே ஒரு ஒரு ஆதாரமாக வச்சு சில கேள்விகள் எழுப்பப்பட்டது. அந்த கேள்வியில வந்து முதலையே போன விசாரணை போதே, குறுக்கு விசாரணை போது இது வந்து தனி மனிதனாக உங்களை வந்து தாக்கி ஒன்றும் எந்த லைனும் வரலங்கிறதையும் ஒரு டிஎம்கே ஃபைல்ஸுங்கிறது மட்டும்தான் அவர் வந்து தாக்கல் வந்து அந்த இது மட்டும் அந்த நிகழ்வு நடந்தது. அதுக்கு தான் காணொலி காட்சி நடத்தப்பட்டதுன்னு கேட்ட கேள்விக்கு ஆமான்னு சொல்லி டி.ஆர்.பாலு அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ்னா டிஎம்கேல இருக்கிற மொத்தவர்களும் சேர்த்து தான் டிஎம்கே. இப்போ டிஎம்கே அந்த கட்சியில எவ்வளோ கொள்ளடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பண்ணிதாரத்தில் டி.ஆர்.பாலுங்கிற எந்த இடத்துலையும் தனியாக ஒரு ஃபைலோ ஒரு காணொலி காட்சியோ நடத்தவே இல்லைங்கிறவருக்கான ஒரு கேள்வி வந்து அவர்கள்ட்ட வைக்கப்பட்டது. ஆமாம்மா, மொத்தமாக தான் வந்தது டி.ஆர்.பாலு. அப்படி இருக்கச்சு டி.ஆர்.பாலு சொல்லிட்டு மொத்தமாகவே நீங்கள் அந்த காணொலி காட்சியை வந்து ஒரு பென்டிரைவில் காப்பி பண்ணி மா அது நீதிமன்றத்தில் த ஒரு டாக்குமெண்ட்டாக தாக்கல் பண்ணியிருக்கீங்க. அந்த தாக்கல் பண்ணதுலேருந்து மொத்தத்தையும் வச்சு பேசுகிறீங்க. இது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உண்மை வந்தது. அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அது உங்களுக்கு வேற விதமாக இல்லை இல்லாத உண்மையை பொய் சொல்லி காட்டி அது சாபிதம் செய்ய முயற்சித்தால் தான் அவதூறுங்கிறது அர்த்தம். அப்படிதானே அர்த்தம்னாக்க எனக்கு தெரியாதுனாரு. அப்படிதான் அர்த்தம். ஆனால் உங்களை வந்து இருக்கிற உண்மையை தான் நீங்கள் எலெக்ஷன் அஃபிடவிட்ல என்ன சொன்னீங்களோ அதுதான் போட்டிருக்காங்களே தவிர மாற்றி ஏதாவது பண்ணியிருக்காங்களா பார்த்து சொல்ல முடியுமானா? அவர் நீ அவர் கொடுத்த காணொலிக்கு பற்றி நீங்கள் போட்ட மனுவில் அப்போ கேட்டதுக்கு அப்படின்னு இல்லை மனுவில் நான் இப்படி தான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி சொல்லியிருக்கீங்க இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து இந்த பிரமாண பத்திரங்கிறது சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னாக்க சில எல்லாத்தையும் எல்லாத்தையும் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் இதில் சொல்லியிருக்கிற இந்த பேராக்கள் ஒன்றுலேருந்து பதினேழு பத்தி இருக்கிற ஒரு எக்ஸாம்பிளாக ஒன்றுலேருந்து பதினேழு பத்திகள் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து உண்மைகளும் உண்மை. நான் பொய் சொல்லவே பிரமாண பத்திரம் செய்கிறேன்னு ஒரு இது வரும். அது பேர் கால் ஸ்வான் அஃபிடவிட்னு சொல்லுவோம் நம்ம. பிரமாண பத்திரமா கீழே ஒரு பேராகிராஃப் வரும். அந்த பேராகிராஃபை போட்டிருக்கீங்களா பா பார்த்து கேட்டபோது இல்லைன்னு சொல்றாரு. அப்படின்னாக்க முகாந்திரமே பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்யப்பட போது இது போற போக்கில் வந்து ஃபைல் பண்ணால் சட்டத்துல, நான் சட்ட ரீதியாக சொல்றேன், சட்டத்துல அது முகாந்திரம் எடுக்காது. அந்த கணக்குல தான் அந்த கேள்வி கேட்கப்பட்டது. தவிர அவர் ஒப்புக்கொண்டார், ஆமா நான் வந்து பிரமாண பத்திரம் மாதிரி அந்த இது கீழே போடலைன்னு சொன்னார், ஒத்துக்கிட்டாரு. அடுத்தது வந்து நீங்க இப்ப குறிப்பிட்ட போது ஒவ்வொரு காணொலி காட்சி டைமும் இவ்வளவுலேருந்து இவ்வளவு நிமிஷம், இதுலேருந்து இவ்வளவு நிமிஷம், இதுலேருந்து இவ்வளவு நிமிஷம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஒன்று ஒன்றா ஒன்று சொல்லியிருக்கு, அதை சொல்லியிருக்கு, இது சொல்லியிருக்கு கேட்டபோது ஆமா சொல்லியிருக்கிறதா அந்த காணொலி காட்சி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிலது பார்த்து சில பார்க்குறேன் சொல்லியிருக்குது, அதுதான் நான் டைப் பண்ணி போட்டிருக்கேன்னு சொன்னார். ரைட்டு. அப்போ வந்து சில குறிப்பு த தகவல்கள் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் பெரிய பெரிய எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களும் திமுக சொல்லியிருக்கிறதா ஒன்று போட்டிருக்கீங்க, அந்த காணொலி காட்சியில ஒரு திரு அண்ணாமலை அவர்கள் பேசுறதாவும் அதை வந்து நீங்க வந்து இதுல போட்டிருக்கீங்க, இது அவதூறுன்ட்டு. திமுக அந்த மொத்தமா ஒரு கட்சிங்கிறத பத்தி தானே திமுக காரங்களை தான் சொல்லி ஜென்ரலா இப்போ அவருக்கு சொல்லியிருக்காங்க, எடுத்து சொன்னாரு, அப்படித்தானே கொடுத்துருக்காரு. டிஆர் பாலு உங்களுக்கு கொடுக்கலையேங்கிறதுக்கு ஆமா டிஆர் பாலும் கொடுக்கல, இந்த மாதிரி அந்த மாதிரி தான் போட்டிருக்கு, அதுதான் வந்திருக்கு அந்த காணொலி காட்சியில, அப்படிதான் இருக்கு, அதான் நான் போட்டிருக்கேன்னு ஒப்புக்கொண்டாரு. இது இந்த கேள்வி எதுக்கு இப்ப வருதுனாக்க, டி ஆர் பாலு தம் மீது அவதூறு செலுத்தினார் அப்படின்னு ஐம்பது கோடி நூறு கோடி தான் நஷ்டஈடு கேட்கறச்ச, ஒரு தொகையை கேட்கறச்ச உங்களை பத்தி தனியா பர்டிகுலரா ஏதாவது வந்திருக்காங்கிறத அவர் வாயிலிருந்து வரவழைக்கணுங்கிறதுக்கு தான் கொடுத்தது. அதையும் கொடுத்துட்டு இது பொதுவாக திமுகவை பத்தி இந்த ப ரஃபேல் வாட்சை பற்றி கேட்டது, அதை குறித்து தான் பதில் அளிக்க முடியாது, அது காணொலி காட்சி நடத்தப்பட்டது, எங்கள்கிட்ட ஊழல் இல்லைன்னு. அப்புறம் அதுக்கு தான் நடத்தப்பட்டது கேட்ட பிறகு ஆமா சொன்னாரு. அதுக்கப்புறம் இந்த ரஃபேல் வாட்சி இவர் வந்து என்னவா இருந்தார், அவருடைய பின்புலம் என்ன, அவர் எப்போ அரசியல்வாதியாருன்னு கேட்டதுக்கு அவர் இன்னும் அரசியல்வாதி இப்போ ஆனாரு, இப்போ இது வரைக்கும் இருந்தது உண்மைதான், போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாருன்னு. அப்புறம் அவர்கிட்ட வந்து என்ன குட் பப்ளிக்னா என்ன, பொதுமக்கள் நலம்னா என்னன்னு கேட்டபோது பொதுமக்கள் நலனாக்கா மொத்தம் ஒரு மக்களுக்கு சர்வீஸ் மைண்டோட பண்ணுறது. சரி, அரசியல்வாதி எப்படி இருக்கணுங்கிறது சில கேள்வி கேட்டு கேட்டபோது அரசியல்வாதிங்க நேர்மையான நாணயமாக மக்களுக்கு பணி செய்கிற தியாக உணர்வோடு இருக்கிறவங்க தான் அரசியல்வாதினாரு. ஓ அப்படியா அப்படி சொல்லி ரெக்கார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த காணொலி காட்சியில நீங்க போய் இப்போ கூட உங்கள்கிட்ட இருந்தால் போட்டு பாருங்க, நீங்க வந்திருப்பீங்க அங்கே இந்த கமலாலயத்தில் நடத்தின போது என்ன வாட்சை வாங்கினதை பத்தி அவர் சொன்னதுக்கு பதில் கொடுத்ததை சொல்றீங்களே, இப்ப இதுல வந்து சில வழிகள் வருது. அதாவது வந்து அந்த காணொலி காட்சியில தற்போதைய முதலமைச்சர் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களும் இந்த மாதிரி ஒரு கார் ஒரு வாட்செல்லாம் வாங்கியிருக்காரு, அந்த பிராண்டை சொல்லி அதை பத்தி பேசினார், சொல்லுங்க, அப்புறம் அது உண்மைதானே நீங்க போட்டிருக்கீங்கன்னா, அல்ல அதை எப்படி சொல்ல முடியாது, எனக்கு சம்பந்தம் இல்லாது. சம்பந்தம் இல்லை, அவர் வாங்கியிருக்காரா இல்லைங்கிறது அந்த அப்படின்னு கேட்டபோது ஆமான்னு ஒத்துக்கிட்டாரு. அடுத்தது வந்து மற்ற ஒவ்வொரு தலைவர்களாம் பேரை சொல்லிலாம் பண்றதுக்கெல்லாம் அந்தந்த டைம் ஸ்லாட்டை பிரிச்சு ஆமா ஒத்துக்கிட்டாரு. அடுத்தது வந்து என்னக்கா இவர் அரசியல் தலைவராக என்னங்கிறது நான் சொ இது ஒரு குறிப்பிட்டெல்லாம் சொல்ல முடியாதுங்க, மழுப்பலா பதில் சொன்னாரு. அதுக்கு அடுத்தது என்னங்க, நீங்க வந்து வாழ்க்கையில வந்து உங்க ஒய்ஃப் அவங்க குடும்பத்தாரை பத்தி என்னென்ன சொத்து விவரங்கள் இருக்குங்கிறத பத்தி அந்த பிரமாண பத்திரத்துல வந்ததை பத்தி இதுல போட்டிருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் இதுல பார்ட்டியா இருக்காங்களா இல்லைன்னு சொன்னாரு. வெறும் இல்லை அவங்க எப்படி சொல்லுவாங்க, அதுவே குடும்பம் வேறு கொள்கை வேறுங்கிற மாதிரி சொன்னாரு. இது அரசியல் மேடை இல்லை, நாங்கள் கேட்ட கேள்வி பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரு அண்ணாமலை அவரோட வழக்கறிஞர் அவரை எதிர்கொண்டாரு. அதுக்கப்புறம் சில கேள்விகள் வந்து மோடி அவர்கள் வந்து நாட்டுக்கு உழைச்சு பொதுமக்கள் வந்து நல்லபடியாக முன்னுக்கு வரணுங்க அந்த த த ஒரு தத்துவ ரீதியில
இதுல இன்னொரு சந்தேகம் என்னன்னாக்க, நீதிமன்ற இதுல வந்து வழக்கறிஞர்கள் தானே குறுக்கு விசாரணை பண்ணணும் அப்படின்ற ஒரு விதிமுறை ஏதாவது இருக்கா? இப்போ அண்ணாமலை அவர்கள் நானே நேரடியாக குறுக்கு விசாரணை பண்ணுவேன், அதுக்கு நீதிபதியை வந்து அனுமதி கொடுத்திருக்காரு அப்படின்ற வார்த்தையும் பதிவு பண்ணியிருந்தார்.
காரணம் வந்து அப்படி கிடையவே கிடையாது. முதல்ல பொதுமக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், வழக்கறிஞர்களுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த வழக்கறிஞர் சட்டம் எதுக்குன்னாக்க வழக்கறிஞர்கள் எப்படி நடந்து நடந்து கொள்ள வேண்டும், எவ்வளவு வந்து அவங்க ஃபீஸாக வாங்கணும், அதை பற்றிலாம் சொல்லிட்டு அவங்க ஒரு வழக்கறிஞர் ஒரு வழக்காடிக்கு ஆஜராகும் போது சில விதிமுறைகள் இருக்கு. இப்படிதான் நடக்கணும், இந்த ஃபார்மை ஃபைல் பண்ணி அவங்கள்ட்ட வழக்காடிட்ட கையெழுத்து வாங்கி கொடுத்து பண்ணணுங்கிறது இருக்கு. இது சட்டத்தை அந்த அட்வொகேட் சட்டத்துல எந்த இடத்துலையுமே சரி, எந்த சட்டங்களையும் சரி, வழக்கு தொடர்பவர் வழக்கறிஞரை வைக்கணும் தாங்கிறது கிடையவே கிடையாது, அவசியம் கிடையாது. எந்த உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், மற்ற கீழமை நீதிமன்றங்கள் எதுவா இருந்தாலும் வழக்காடிகளே நேராக அப்பியர் ஆகலாம். வழக்காடிகள் நேராக ஆஜராகி வழக்கை நடத்தலாம். அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில சொல்லலாம், அதாவது என்ன பாஷையோ அவங்க சில சிம்பிளா சொல்லலாம். சட்டத்தை எடுத்து சொல்லுங்கிற சில முன்னுக்கு முன்னே இருந்தானாக்க நீதி அரசர்களே அவங்களுக்கு கூட வந்து உதவி செய்வாங்க. ஆஹ் இப்படி பேசுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு அனுதாபத்தோட கேட்பாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டா எப்படி சட்டத்தை பேசணும் அதெல்லாம் தெரியும். பேசிக்காக எங்கள் கட்சி இதுங்க, என்னுடைய நிலைப்பாடு இதுங்க, இந்த மாதிரி எனக்கு அநீதி இழைக்கப்பட்டது, எனக்கு நிவாரணம் கேட்டு நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளும் எந்த நீதிமன்றமும். அதனால இந்த அட்வொகேட்ஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் சட்டத்தில் எப்படின்னாக்க வழக்கறிஞர்கள் இவருடைய முகவர்கள், இல்லை வழக்காடிகளோட முகவர்கள், வழக்காடிகளும் எஜமானர்கள். எப்படி வந்து வாக்கு அரசியல்ல பொதுமக்கள் எஜமானர்கள், அந்த சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற முகவர்கள்னு சொல்றோமோ அதே ஃபார்முலா தான் இங்க. வழக்கறிஞர் தான் வந்து வழக்கை நடத்துவது என்பது சட்டமே கிடையாது எந்த இதுலையும். வழக்காடிகள் நேராக ஆஜராகலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாது. அவங்களால முடியாத பட்சத்துல நான் குறிப்பிட்ட மாதிரி வழக்கறிஞர் சட்டத்தைப்படி அவங்களுக்கு வக்காலத்துங்கிற ஒரு இதுல பேப்பர்ல கையெழுத்து போட்டு அவங்கள வந்து ஒரு பவர் கொடுத்து அப்பியர் ஆக சொல்லதான். ஆக்சுவலாக வக்காலத்தை ஒரு பவர் ஏஜென்ட் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஒரு பவர் ஏஜென்ட்டை கொடுக்குற ஒரு டாக்குமெண்ட்டு, அதை கொடுத்து தான் அவங்க அப்பியர் ஆவாங்க. இப்போ என்ன பிடிக்கலை, என்ன நடத்த வேண்டாம்னு ஒரு வழக்காடி நினைப்பாரேயானால் அதை ரத்து செய்வதற்கு அவரிடம் போய் இன்னொரு டாக்குமெண்ட்ல நான் இதுல வந்து அப்பியர் ஆகலை அப்படின்னு சொல்லி கை எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு அந்த வழக்காடிகிட்ட கொடுத்துட்டு அந்த வழக்காடியே நடத்தலாம், இல்லைன்னா இன்னொரு வைக்கல வைக்கலாம். இப்படிதான் வந்து ஒரு வழக்காடி வந்து தன்னுடைய வழக்கை நடத்த முடியும். அவருக்கு எந்த தடையும் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து வழக்காடிகள் நேராக அப்பியர் ஆகிறத நீதிமன்றங்கள் வரவேற்கிறது. இப்ப காணொலி காட்சியில கூட பண்ணலாம். இப்ப நேராக போய் நடத்தணும் அவசியமே இல்லை. வா காணொலி காட்சிக்கான லிங்க் இருக்கு, அதில் அப்பியர் ஆகிட்டு நீங்க வீட்டில் உட்காந்தபடியே என் வழக்கு இன்னைக்கு வந்து இ ஃபைலிங் வழியாக பண்ணலாம், ஆன்லைன்லேயே ஃபன் ஃபைல் பண்ணலாம். ஆன்லைனில் ஃபைல் பண்ணிட்டு ஆன்லைன்லேயே நீங்கள் அப்பியர் ஆகலாம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு. அப்போ ஜ வந்து நீதியரசர்கள் கேட்பதற்கு நீதிமன்றங்களும் தயாராக இருக்கிறது. அதனால திரு அண்ணாமலை நான் குறிப்பிட்டது போல திரு அண்ணாமலை அவர்கள் தானாவே வந்து கேட்பதற்கு அவர் முன்னாள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவருக்கு இன்வெஸ்டிகேஷன்னா என்னன்னு தெரியும், அது கோர்ட்டு கேட்கறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் புலன் விசாரணை போது கொடுக்கணுங்கிறதெல்லாம் நல்லாவே தெரியும். அதனால அவர் வந்து நானே என்னுடைய வழக்கை நடத்திக்கின்ற நடத்தி கொள்கிறேன் என்று சொன்னதுனால அவங்க வந்து நீதி அரசனும் ஒப்புக்கொண்டு நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால இந்த வழக்கானது பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பி பட்டியலிடப்பட்டு விசாரணை தொடர். இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேலே குறுக்கு விசாரணை முடிஞ்சு போச்சு. மீதி ஒரு முப்பது சதவீதம் இருக்குன்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்றாங்க. அதனால இன்னொரு முப்பது பர்சன்ட் திரு அண்ணாமலை அவர்களே நேரடியாக திரு டி ஆர் பாலு அவர்களை குறுக்கு செய்வதற்கான முகாந்திரம் நூறு பர்சன்ட் இருக்கு, பண்ண போறாரு. அன்னைக்கு தான் கிளைமேக்ஸ் அவங்க ரெண்டு பேருக்குமே. இது வந்து ஒரு விதத்துல பாக்குற அரசியல் தலைவர்கள்லாம் திமுக வர்சஸ் பாஜக அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா இது உண்மையா வந்து இது இது தனிப்பட்ட நபர்களுக்கான முகாந்திரம் தான். ஆனா இது ஒரு பொலிட்டிக்கல் ஹெட்ஸா இருக்காங்க ரெண்டு பேரும், லீடர் சீனியர் லீடர்ஸா இருக்கனால.
ஆனா இப்படி ஒரு வழக்கை போட்டு திமுக வந்து தப்பு செஞ்சுட்டாங்க, வாண்டடா வந்து மாட்டியிருக்காங்க, வலையில சிக்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்குல்ல, அது எப்படி பாக்குறீங்க? உண்மையிலேயே திமுக இந்த மாதிரி யோசிக்கக்கூடிய
ஆமாங்க, ஆமா, ஏன் சொல்ல முடியாது? அவர் வந்து திமுகவை பத்தி தான் தன்னை பத்தி ஒரு அவதூறு கலப்பின செந்தில் பாலாஜிக்கு பதில் கொடுக்கறச்ச இதையும் பத்தி பேசுறாரு. அதுல இருக்கிறவங்க எல்லாம் இப்படி இருக்காங்க என்ன சொன்னாரு. நான் அது குறித்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அவர் கையில இருக்கிற மூன்று லட்சம் வாட்டி இவர் சொன்னாரு டி ஆர் பாலு, தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்களும் இவ்வளோ காஸ்ட்லி வாட்ச் எல்லாம் கட்டுறது இல்லைன்னு சொன்னாரு. அப்படியா அப்படின்னு சொல்லும்போது இந்த வாட்ச் அவர் கையில வந்த போது அவருக்கு ஐபிஎஸ் ஆஃபீஸரா முடிஞ்சு அரசியல்வாதியா வரல, அப்பயே கொடுத்த போது இந்த விலை தான், அதுக்கான முகாந்திரத்தை பில்லையும் கொடுத்தாரு. அப்ப கேள்வி எழுப்பினாரு, அது பில்லை காட்டினாரு, ஒரு டாக்ஸ் கட்டுறதெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல தான் திரு டி ஆர் பாலு அவர்கள் தவறு புரிஞ்சதா ஒரு சட்டத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். ஏன்னா இப்ப நீங்க வாட்சை நேராக ஃபர்ஸ்ட் டைம் வந்து கடையிலேருந்து வாங்குறது தான் அதுக்கு உங்களுக்கு ஜிஎஸ்டி சேல்ஸ் டாக்ஸ்லாம் விழும். ஆனா நீங்க ரெண்டாவது முறையா வாங்குறீங்க. இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்க, காரே வாங்கியிருக்கேன், அந்த காரை நான் உங்கள்கிட்ட திருப்பி வாங்குறேன். அப்போ வரும்போது ஜிஎஸ்டி எப்படி வரும்? அந்த ஆர்சி இதெல்லாம் தான் காரோட சேர்த்து கொடுப்பீங்க, அப்ப ஜிஎஸ்டி வருமா? சேல்ஸ் டாக்ஸ் எல்லாம் எப்படி வரும்? அதனால அந்த தவறான கேள்வி அவர் கேட்டாரு. அதுக்கு தான் இந்த விளக்கம் சொன்னபோது அவரால் பதில் சொல்ல முடியல. செகண்ட் ஹேண்டா தான் வாங்கியிருக்காரே தவிர ஒரு சேரலாதாங்கிறது அவங்ககிட்ட வாங்கியிருக்காரே தவிர தான் நேரடியாக வாங்கினேன் இந்த இடத்துலையும் சொல்லவில்லை. அது நீங்களும் வந்து அந்த பெட்டிஷனை குறிப்பிடலைன்னு சொல்லி அவரை குறுக்கு விசாரணையில மடக்கிட்டாங்க. அதுலேயும் அவர் வந்து பதில் சொல்ல முடியாத திணறி திணறி என்ன பண்றது முழிச்சாரு. அதுதான் நிலவரம். இப்படியாக இன்னும் ஃபுல்லாலாம் சொல்லக்கூடாது, எனக்கு வழக்கு வந்து நிலுவையில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு என்ன நடந்ததுங்கிறத உங்கள்கிட்ட பதிவு செஞ்சேன். ஏன்னா இது வந்து கோர்ட்டு விசாரணையை தலையிடுவது மாதிரி கருதப்படும், அவதூறு மாதிரி கருதப்படும். அதனால இது வந்து இதுக்கான கோர்ட்டு கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணது கூட இப்பெல்லாம் அந்த டாக்குமெண்ட்டு இ ஃபைலிங்ல வருது, இ சர்வீசஸ்ல வருது. நீங்களே அந்த நம்பரை போட்டு இந்த கே சிசி நம்பரை கேஸ் நம்பரை போட்டு டவுன்லோட் பண்ணி எடுக்க முடியும். எடுத்து பண்ணி நீங்கள் பார்க்க முடியாது. நாளை நாளைக்கு கிடச்சிரும் உங்கள் கையில். அதுலேயும் நீங்கள் பார்க்கலாம், பொதுமக்கள் யார் வேணால் பார்க்கலாம். அது நீங்கள் ஒன்று அவரோட பேரை போட்டால் டிஆர் பாலுங்கிறத பேரை போட்டாலே வரும். டி.ஆர்.பாலு வர்சஸ் திரு அண்ணாமலைன்னு போட்டாலே வரும். அதை வச்சு நீங்கள் எடுத்துடலாம். குறுக்கு விசாரணை என்னங்கிறது பார்க்கலாம் மக்கள். அந்த அளவுக்கு பல சலுகைகள் மக்களுக்கு எளிதாக என்ன சொல்றது, நீதி பரிபாலனம் செய்து கொள்வதற்கான வழிமுறைகளை இப்போ உச்ச நீதிமன்றம் செய்து முடிச்சிருக்கிறதுனால இதெல்லாம் நம்மளே பார்த்துடலாம். அதனால எந்த கவலையும் இல்லை. ஒன்லி பாலியல் வழக்குகளை குறித்து மட்டும் எந்த கேஸும் அப்லோட் ஆகாது, பொது பொது வலைதளத்தை கிடைக்காது. மற்ற எந்த கேஸுகளும் இந்த மாதிரி அப்ப வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இன்னைக்கு கரூர் ஸ்டாம்பீட் கேஸ் கூட நான் இன்னைக்கு ராத்திரி இல்லை நாளைக்கு காலையில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அப்லோட் பண்ணிடுவாங்க. அது நீங்கள் நீங்களும் டவுன்லோட் பண்ணி படித்து பார்க்கலாம். எந்த விதத்தில் உச்சநீதிமன்றம் இந்த முடிவுக்கு வந்ததுன்னு தெரிய வரும். அதுதான் இன்னைக்கு தான் இவ்வளோதான் நடந்தது. இன்னும் நிறைய உள்ள நடந்தது, இதெல்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு நிலுவையில் இருக்க வழக்குகள். அதை பொறுத்திருந்து பார்ப்போம். பதினொன்று பதினொன்னைக்கு அன்னைக்கு நேராகவே திரு அண்ணாமலை அவர்கள் டிஆர் பாலுவை குறுக்கு விசாரணை செய்வார்.